Hello friends, welcome back to our channel Manavan Aasiriyar. தமிழ்நாட்டில் நாளை கல்லூரி செமஸ்டர் தேர்வு ரெண்டு யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்பாண்ட் ஆயிருக்கு. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா புதுவை பல்கலைக்கழகத்தில் நாளை நடைபெற இருந்த செமஸ்டர் தேர்வுகள் ஒத்திவைக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம தமிழ்நாடு யூனிவர்சிட்டி அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் நாளை நடைபெற இருந்த யூஜி பிஜி செமஸ்டர் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்பாண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை யூனிவர்சிட்டி வந்து அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா சர்க்குலர் பாஸ் பண்ணிட்டாங்க. அண்ணாமலை பல்கலைக்கழகம் தேர்வுகள் ஒத்திவைப்பு. நாளை நடைபெற இருந்த டிசம்பர் மூணாம் தேதி நடைபெற இருந்த சிதம்பரம் அண்ணா பல்கலைக்கழக தேர்வுகள் அனைத்தும் ஒத்திவைப்பு. ஒத்திவைக்கப்பட்ட தேர்வுக்கான மறுதேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்று அண்ணாமலை பல்கலைக்கழக அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதுவை பல்கலைக்கழகத்துலேயுமே செமஸ்டர் தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற இருந்தது. அந்த தேர்வு எல்லாம் டிசம்பர் மூணுலேருந்து அஞ்சாம் தேதி வரைக்கும் போஸ்ட்போன் பண்ணி ஆறாம் தேதியிலேருந்து நடத்த போகிறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை யூனிவர்சிட்டிலையுமே நாளை வந்து பார்த்திங்கன்னா நடைபெற இருந்த கல்லூரி செமஸ்டர் தேர்வுகள் அனைத்தும் ஒத்தி வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பல்கலைக்கழகம் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதே போல் மற்ற யூனிவர்சிட்டிலையுமே வந்து செமஸ்டர் எக்ஸாமினேஷன் போஸ்ட்பான் ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா மாணவ ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே உடைய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் டெலிகிராம் ஜாயின் பண்ணிக்கோ. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஸோ இப்போ வரைக்கும் புதுவை பல்கலைக்கழக செமஸ்டர் தேர்வு ஒத்திவைப்பு, அண்ணாமலை பல்கலைக்கழக செமஸ்டர் தேர்வு ஒத்திவைப்பு. வீடியோ பொறுத்த ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாணவ ஆசிரியர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.